Welcome to Prabha G V T three sixty. நம்ம இந்த வீடியோவில் ஒலி வேறுபாடு அறிதல் நம்ம பார்க்கலாம். இலை, ஓகேங்களா? நம்ம வகர லகரம், இதை வந்து என்னன்னு சொல்லுவோம், வகர லகரம்னு சொல்லுவோம். அந்த வகர லகரம் பார்த்திங்கன்னா அப் அதில் வர இலை வந்து மரம் செடி கொடிகளின் இலை, ஓகேங்களா? இந்த இலை அப்படின்னா உடல் இளைத்தல். அதே இந்த இலை பார்த்திங்கன்னா நூல். அப்புறம் மரம் செடி கொடிகளின் இலை, இந்த இலை உடல் இளைக்கிறது, இந்த இலை நூல். இந்த பறவை வந்து வந்து இடையின ரகரத்தோட ரா வந்து வந்ததுன்னா கடல். இந்த பறவை வந்து வல்லின ரகரம் வந்தால் பர பரப்பவனாகிய உயிரினம். மனம் மூணு சுழினா வந்து நறுமணம், ரெண்டு சுழினா வந்து உள்ளம். தேநீர் தேயிலை நீர். இந்த வந்து ரன்னகரத்தில் வந்ததுன்னா இதை வந்து தன்னகரம்னு சொல்லுவாங்க, தன்னகரம். ஸோ இது தேயிலை நீர். இது வந்து ரன்னகரம் சொல்லுவாங்க. இது தேன் போலும் இனிய நீர். அழகு, பறவையின் மூக்கு தான் இந்த அழகு. இந்த அழகு பெண் மயில் சொல்லுவாங்க. இந்த அழகு வந்து கவின் வனப்பு எழில். இந்த அலை வந்து கடல் அலை. இந்த அலை புற்று. இந்த அலை கூப்பிடு. அடுத்தது கலை வந்து கவின் கலைகள். இந்த கலை வந்து பயிர்களை நீக்கு. இந்த கலை மூங்கில், ஓகேங்க. சிறப்பு லகரம் வர்றது மூங்கில். அடுத்தது தலை வந்து வ வகர லகரத்தை வந்து ஓர் உறுப்பு. இந்த லை பார்த்திங்கன்னா விலங்கு. அடுத்தது இந்த தலை பார்த்திங்கன்னா தலைத்தல். அடுத்தது வலி, வலினா வலிமை, வலித்தல். இந்த வலி அப்படி வந்தால் காற்று. இந்த வலி வந்து பாதை. அரி, ஓகேங்களா? இடையின ரகரம் வந்து அரினா திருமால், சிங்கம், காய்கறி, காய்களை அரி. இந்த ரீ ரீ பார்த்திங்கன்னா அதாவது வல்லின ரகரத்தில் வர ரீ பார்த்திங்கன்னா அறிந்து கொள். அலரி, அலரினா அதாவது இடையின ரகரத்தில் வர அலரி, அலரிப்பூ. இந்த அலரினா அழுது. இரத்தல், இடையின ரகரத்தில் வர ரா வந்து இரத்தல் வந்து பிச்சை எடுத்தல். இந்த வல்லின ரகரத்தில் வர்றது வந்து சாதல். உறவு, வலிமை. இந்த இடையின ரகரம் வந்தால் அந்த உறவு வந்து வலிமையாக இருக்கும். அதாவது வல்லின ரகரம் வந்தால் அது சுற்றம். உரை. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இடையின ரகரம் வந்தால் சொல்.
உரை. ஓகேங்களா? இதே வந்து வல்லின ரகரம். இது வந்து வல்லின ரகரம். அதில் வந்து தலையணை உரை. ஓகேங்களா? எரி அப்படின்னா தீ. இந்த வல்லின ரகரம் வந்தால் வீசு. கரினா யானை. வந்து இடையின ரகரத்தில் ரீ வரும்போது யானை. இது வல்லின ரகரம் வந்தால் காய்கறி மிளகு. குரங்கு வானரம். ஓகேங்களா? நமக்கு தெரியும். இதே வந்து வல்லின ரகரமாக இருந்தால் நமக்கு என்ன தொடை. கூரை இடையின ரகரம் வீட்டுக்கூரை. அதாவது இந்த ரா வந்து வல்லின ரகரமாக இருந்துச்சுன்னா துணி. சீரிய வந்து இடையின ரகரம் சிறந்த, வந்து வல்லின ரகரம் சி சாரி இடையின ரகரம் சிறந்த, வல்லின ரகரம் சினந்த. பறவை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் கடல். ஓகேங்களா? அப்போ இந்த பறவை வந்து பறப்பவனாகிய உயிரினம். அதாவது இடையின ரகரம் மறை அப்படின்னா மான் தாமரை. அதே வல்லின ரகரம் மறை வேதம். அதாவது டன்னகரம். இந்த மூணு சொல்லி நான் என்னன்னு சொல்லுவாங்க டன்னகரம். அந்த டன்னகரத்தில் தாடி சொல்லுவாங்க, அனல் தாடி. இந்த வந்து ரன் நகரத்தை வந்து நெருப்பு, அனல் நெருப்பு. ஆணி இரும்பால் ஆன ஆணி. இந்த டன் நகரத்தில் வந்து இரும்பால் ஆன ஆணி. இது பார்த்திங்கன்னா இது ரன் நகரம் சொல்லுவாங்க. இந்த ரா வந்து ரன் நகரம் சொல்லுவாங்க. அந்த ஆணி தமிழ் மாதம். அடுத்தது ஊன், அதாவது டன் நகரம். டன் நகரம். இந்த டன் நகரத்தில் வர ஊன் வந்து பார்த்திங்கன்னா உணவு. ஓகேங்களா? அதே பார்த்திங்கன்னா ரெண்டு சுழினா ரன் நகரத்தில் பார்த்திங்கன்னா இறைச்சி. கணம், அதாவது டன் நகரத்தில் கணம்னா வந்து கூட்டம். இந்த ரன் நகரத்தில் கணம்னா பாரம். பேன் அப்படி, அதாவது ரன் நகரத்தில் சாரி டன் நகரத்தில் பேன் வந்து காப்பாற்று. இதே ரன் நகரம் அப்படின்னு பார்த்தா வந்து தலையில் இருக்கிற பேன். ஓகேங்களா? தலையில் வாழும் பேன். அடுத்தது மா மனம் நம்ம ஆல்ரெடி பார்த்தது. ரன் டன் நகரம்னா நறுமணம், ரன் நகரம் மனம் வந்து உள்ளம். அடுத்தது மனை. மனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டன் நகரத்தில் வந்து மனை வந்து நம்ம உட்காரும் பலகை வந்து மனை சொல்லுவோம். அந்த பலகை எங்கே இருக்குது? இது இருக்கா? மனை, அதாவது ரன் நகரத்தில் பார்த்தீங்கன்னா வீடு. அடுத்தது மண்.
சாரி மான். டன் நகரத்தில் மான் அப்படின்னு வந்தால் பெருமை. ஓகேங்களா? பெருமை. இதே ரன் நகரத்தில் மான் வந்து புள்ளிமான். இதே தன் நகரம், இந்த நாவை வந்து தன் நகரம் சொல்லுவாங்க. இந்த முன்னாள் அப்படிங்கிறது மூன்று நாள். இந்த முன்னாள் அதாவது ரன் நகரத்தில் முன்னாள் வந்து முந்தைய நாள். திணை ரெண்டு சுழி நா. ஓகேங்களா? ரெண்டு சுழி நாவை வந்து ரன் நகரம் சொல்லுவாங்க. இந்த திணை வந்து தாவர வகை, தானிய வகை. இது வந்து டன் நகரம். இந்த திணை வந்து ஒழுக்கம், நிலம். அடுத்தது கணை. கணை வந்து ரெண்டு சுழி, அதாவது ரன் நகரத்தில் வர கணை வந்து குதிரை கணைக்கிறது, குதிரை கணக்கிறது. இதே ரன் டன் நகரத்தில் மூணு சுழி நாவா இருந்தால் அம்பு. அடுத்தது ஏரினா குளம், அதாவது இடையின ரகரம் வந்தால் குளம், வல்லின ரகரம் வந்தால் மேலே ஏ ஏரி. விலை அப்படின்னா அதாவது வகர லகரமாக இருந்துச்சுன்னா பொருளின் மதிப்பு. இந்த லா வந்து வர வகர லகரம் சொல்லுவாங்க. இது பொருளின் மதிப்பு. விலை உண்டாக்குதல், இது வந்து உண்டாக்குதல். இந்த விலை வந்து உண்டாக்குறது. இந்த விலை வந்து விரும்பு. வானம், அதாவது டன் நகரத்தில் வானம் வந்து வெடி. ஓகேங்களா? ரன் நகரத்தில் வானம் வந்து ஆகாயம். அடுத்தது கூரை, சின்ன ரா, அதாவது இடையின ரகரம் கூரை வந்து வீட்டின் கூரை. இதே வந்து வல்லின ரகரம் பார்த்தீங்கன்னா புடவை. இந்த கூரை வந்து இடையின ரகரம் கூரை வந்து சாரி வல்லின ரகரம் கூரை வந்து கூரை வந்து புடவை. இதே டன்னகரத்தில் வந்து டன்னகரம் மூணு சுழி நாவ டன்னகரம் சொல்லுவோம். அந்த பனி வந்து வேலை. இதே ரன் நகரம், இந்த ரெண்டு சுழி நாவ ரன் நகரம் சொல்லுவோம். பனி வந்து குளிர்ச்சி. சிரம் தலை வந்து இந்த இலை வந்து தலை. ஓகேங்களா? வண்டி க இழு இழுப்பது காளை. இந்தலாம். கடல் வந்து பறவை. நம்ம பார்த்தோம்னா பறவை வானில் பறந்தது. பறந்தது வந்து வந்து வல்லின ரகரம். வந்து கதவை மெல்ல திறந்தான், வல்லின ரகரம் வரும். பூ மணம் வீசும், இது டன் நகரம் வரும். புலியின் கண் சிவந்தது, கண்ணும் டன் நகரம். குழந்தை பந்து விளையாடியது, இது வந்து தன்னகர் தன்னகரம். ஓகேங்களா? அடுத்தது வீட்டு வாசலில் கோலம் போட்டனர், வகர லகரம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.